ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலம் பயங்கரமாக மாறிட்டே வருது கேட்டில. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வந்து நவீன விதமாக உருமாறிட்டே வருது. அப்போ நம்ம மட்டும் பழையதே வச்சுட்டே இருக்கமே, நம்மளும் கொஞ்சம் நவீனத்துக்குள்ளே உள்ளே புகுந்து அப்படி வெளியே வருவோமே நினச்சிட்டு நான் வந்து வாங்கினது தான் இந்த தண்ணி துடைக்கக்கூடிய துடைப்பான். என்கிட்ட ஒரு அறுபது ரூபாக்குள்ளது இருக்குது, இருந்தாலும் அல்ட்ரா மாடர்னாக நம்மளும் மாறி காணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த நூற்றி பத்து ரூபாய்க்கு இது வாங்கினேன் பார்த்துருங்க. ரெண்டும் தொடச்சி பார்க்குதே காணிக்க பார்த்துருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொல்லணும்னா கமெண்டில். முதல்ல நம்ம அறுபது ரூபாக்குள்ளதை கிரானைட் கல்லில் தண்ணி ஊற்றி ஒரு இழுப்பு இழுத்தா அந்த இடம் அப்படி காஞ்சி போய் கிடக்கு. எனக்கு தரை எப்போவுமே காஞ்சி போய் இருக்குன்னு சொல்லி டைல்ஸ் எல்லாம் கிச்சன் டைல்ஸ் எல்லாம் கா காப்பிங்கெல்லாம் அதுக்கு காரணம் இந்த அறுபது ரூபா இழுப்பான் தான் கேட்டல. ஒரு இழு இழுத்துருவீங்களா, ஒரு சொட்டு தண்ணி அதில் இருக்காது, அப்படியே தொடச்சி காய வச்சு தந்த மாதிரி இழுத்து தந்துடும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம நவீன மிஷினை அதே மாதிரி தண்ணி ஊற்றி தொடச்சி பார்த்தா அது வீடு துடைக்க மாதிரி இந்த ஈரப்பதத்தோடையே தொடச்சி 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 தந்துட்டே இருக்கு. இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் நமக்கு அறுபது ரூபா மிஷினை தூக்கி ஒரு இழு இழுத்தா மறுபடியும் தரை காஞ்சி போச்சு. என்னதான் நவீனமாக இருந்தாலும் பழையது பழையது தான், புதுசு புதுசு தான்.